Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொன்டொடாய், என்னடா நடுவரில் காட்டுறேன்னு பார்க்குறீங்களா?
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
இன்னைக்கு நம்ம பேச போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுவிரல் நக்கி.
நான் கட்சி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கட்சி. ஏன்னா இந்த கட்சிக்கு அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கும் ஒரு இது இருக்குது, பிணைப்பு இருக்குது. யார் பேசுறாலும் தப்பு தப்பா பேசுவாங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து அப்போ வரும் தானே. புதுசா படிக்கிறவங்க, புதுசா எழுதுறவங்க, புதுசா பேசுறவங்க பேசுறது இயல்பு தானே.
இப்போ இந்த நடுவிரல் நக்கி, இதுக்கு முன்னாடி கேமரா சப்பி, இப்போ நடுவிரல் நக்கி.
நீ போ, நீ வா.
அதாவது இந்த நடுவிரல் நக்கியை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி அதனடா அது கழுத்துல துண்டு, அதுவும் ஏன் அந்த துண்டு காவி கலர்ல இருக்கு? இவன் டிஎம்கேவோட நக்கி, ஐ மீன் வந்து டிஎம்கேவோட நடுவிரல் இவன். அப்படி இருக்கும்போது இவன் வந்து டிஎம்கேவை ரெப்ரசன்டேட் பண்ற மாதிரி ஒன்று கருப்பு கலர் வச்சிருக்கணும், இல்லைனாக்கா ரெட் கலர் வச்சிருக்கணும். ஒன்று கருப்பு கலர் துண்டோ இல்லை ரெட் கலர் துண்டோ போட்டிருந்தா பரவாயில்ல. இது என்ன காவி கலர் துண்டு? அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவன் திமுகவுக்கு முட்டு கொடுக்குறவன். திமுகவை முட்டு கொடுக்குற எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஒன்று கருப்பு துணி போட்டிருப்பாங்க, இல்லை சிவப்பு துணி போட்டிருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இவன் ஒன்று கருப்பு துண்டு போட்டுருக்கணும், இல்லை சிவப்பு துண்டு போட்டுருக்கணும். அது என்ன காவி துண்டு? நீங்களே பாருங்களேன். பொதுவாக இப்போ திமுகவோட மேடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டு தான் பேசுவாங்க. எவனாவது காவி கலர் ட்ரெஸ் போட்டு பேசி பார்த்துருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்சு அரசியலில் காவி துணி போட்டிருக்கிறது அப்படின்னாக்கா பவன் கல்யாண் போட்டிருப்பாரு. அந்த பவன் கல்யாணம் வந்து சங்கி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஏன்னா ஒரு பிஜேபி ஆதரவாளர். இப்போ இவன் திமுக முட்டு கொடுக்குறவன் ஏன் காவி கலர் துண்டை போட்டிருக்கான்?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
உண்மைதாங்க, நீங்களே பாருங்களேன். இப்போ பெரியார் என்னும் பெருநெருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பருப்புங்க வந்து பேசும் மேடையில். அந்த பருப்புங்க கூட போடுறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு துணி தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா திமுகனா கருப்பு சிவப்பு அவ்வளோதான். காவின்றது அவங்க லிஸ்ட்லேயே கிடையாது. ஆனால் இவன் எதுக்கு காவி துண்டை போட்டு வந்து பேசுறான்? இதுக்கு முன்னாடி கூட தளபதி விஜய் அவர்கள் வந்து ஒரு கல்வி விருது வழங்கும் விழால ஒரு சிவப்பு கலர் போட்டா ஏதோ ஒன்று வச்சிருந்தார், காவி கலர் போட்டு ஏதோ வச்சிருந்தாரு. உடனே பார்த்தீங்கன்னா பார்த்தியா இவர் சங்கியை ரெப்ரசென்ட் பண்றாரு பத்தியா, இவர் பத்தியா ஒரு சங்கின்று தெரியுது பத்தியா அப்படின்னானுங்க. அப்ப இவன் திமுகவுக்கு முட்டு கொடுக்குறவன், இவன் எதுக்கு காவி கலர் துண்டு காவி கலர் தொப்பி வேற?
ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ?
நம்ம எல்லாருக்குமே தெரியும் திமுக வந்து பாஜகவோட இன்னொரு முகம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். திமுக பாஜகவோட பி டீம் அப்படின்னு தெரியும். அது வந்து மறைமுகமாக தானே இருந்துச்சு. இப்படி ஓப்பனாவா பண்ணுவீங்க நீங்க எல்லாத்தையும்?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
அது என்ன காவி கலர் தொப்பி? திமுகவுக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து மண்டை தொண்டி ஆயிடுச்சா? என்னடா நடுவிரல் நக்கி அந்த தொண்டியை மறைக்கிறதுக்கு இப்ப காவி கலர் தொப்பி. அதுல கூட பாருங்க முதலாளி விசுவாசத்தை பாருங்க, காவி கலர்ல அவங்களுக்கு ஒரு மரியாதை செய்யறாங்க. யாரு? பாஜகவுக்கு.
காரணம் கேட்காத அரசியல்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். அது என்ன வாய்க்கு கீழே வாந்தி மாதிரி? அது என்னது? அது வாந்தினா ஒன்று வெள்ளை கலர்ல இருக்கும், இல்ல காவி கலர்ல இருக்கும். புதுசா கருப்பு கலர்ல இருக்கு. ஓ, அதுக்கு பேர் தாடியா? சரி சரி, அதாவது திமுகவை இவன் ரெப்ரசென்ட் பண்றான், அதாவது திமுகவுக்கு முட்டு கொடுக்குறான்றத கருப்பு கலர் தாடியை வளர்த்து காட்டாராமா.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
அது என்னடா வாந்தி ஷேப்ல இருக்கு தாடி? இப்போ இந்த நடுவிரல் நக்கிக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க தவெகவை பத்தி பேசுறது மட்டும்தான் இவர் வேலை. அதாவது ஆதவ் அர்ஜுனா இப்படி பேசுறாரு தெரியுமா, புஸ்ஸி ஆனந்த் இப்படி பேசுறாரு தெரியுமா அப்படின்ட்டு முழுக்க முழுக்க இந்த டிவி கே காரங்க நடுவரில் நக்கிறது மட்டுமே தான் இவன் வேலை.
தாய் மாமனை கேட்கலன்னா எப்படி கல்யாணம் நடக்கும்? கூப்பிடுங்க பாத்துறோம்.
நான் என்ன கேட்குறேன் மிஸ்டர் நடுவிரல் நக்கி, எல்லாரோடைய நடுவரலையும் நக்கிற மாதிரி ஏன் திமுக காரங்க நடுவரல நக்க மாட்டேங்கிறீங்க? துப்புரவு பணியாளர்கள் ஏழு நாளை கடந்து போராடிட்டு இருக்காங்க, அவங்கள பத்தி ஏன் நக்கல? சாரி, ஏன் பேசல?
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
கிட்னி திருடு, அந்த கிட்னி திருடை பத்தி ஒருத்தன் நக்கிருப்பீங்களா? சாரி, ஒருத்தன் பேசியிருப்பீங்களா?
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
அட்லீஸ்ட் நம்ம பொக்கவாய் தாய் கேள்வி மாதிரியாவது போய் பாருங்க, உத்தரப்பிரதேஷ் பீகார்லாம் ரெண்டு கிட்னி எடுக்கிறாங்க, நாங்க இங்க ஒரு கிட்னி தானே எடுக்கிறோம் அப்படின்னு சப்ப கட்டாவது கட்டினீங்களாடா நடுவரல் நக்கி?
பொதுச் செயலாளர் வந்துட்டாரு, இனிமே யாரும் மரத்துல ஏறவே முடியாது. கரண்ட் கம்பி பக்கத்துல போகவே முடியாது. பொதுச் செயலாளர் வந்துட்டாரு, இனிமே யாரும் மரத்துல ஏறவே முடியாது.
எப்பப்பெல்லாம் திமுக வந்து இந்த மாதிரி சிலுமிஷங்கள் பண்ணுதோ அப்பெல்லாம் அந்த ஒட்டுமொத்த உடன்பிறப்புகளும் வந்து ஃப்ளைட் மோடு போயிடுவாங்க. ஆனால் டிவிக்கு எது பண்ணாலும் மட்டும் அவங்க நடுவிரல மட்டும் நக்குவாங்க. என்ன ரங்கா நியாயமா இதெல்லாம்?
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
வாய்க்கு கீழே வாந்தி எடுத்த மாதிரி திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணா மட்டும் போகாது, அவங்க பண்ற தப்பையும் ஒன்று ரெண்டு கேட்கணும்டா நடுவரல் நக்கி. டைம் கிடைச்சா கொஞ்சம் அப்பப்போ மக்களோட பிரச்சனையை பத்தியும் பேசுறான் நடுவரல் நக்கி. இப்போ நான் வந்து வார்த்தைக்கு வார்த்தை இவனை நடுவரல் நக்கி நடுவரல் நக்கின்னொன்னா நான் ஒன்று அவனை தப்பா இழிவா பேசணும்லாம் யாரும் சொல்லக்கூடாது. ஏன்னா அவன் சேனல் பேரே வந்து பார்த்தா மிடில் ஃபிங்கர். அதாவது இந்த மிடில் ஃபிங்கர், இந்த மிடில் ஃபிங்கர் எதுக்கு காட்டுவாங்க? அதாவது இதுக்குன்னு ஒரு குறியீடு இருக்கு. நீ இந்த ஃபிங்கரை காட்டு, இல்லை இந்த ஃபிங்கரை காட்டு, இல்லை இந்த ஃபிங்கரை காட்டு, இல்லை இந்த ஃபிங்கரை காட்டு, அது என்ன மிடில் ஃபிங்கர்? ஏன்னா அதுக்குன்னு ஒரு குறியீடு இருக்குல்ல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு எவனா ஒருத்தன் சிலுமிசம் பண்ணிட்டான் அப்படின்னாக்கா ஒரு பொண்ணு திடீர்னு இப்படி எடுத்து காட்டும், பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அந்த மாதிரி எடுத்து காட்டானா இதுக்குன்னு ஒரு குறியீடு இருக்கு. ஆக்சுவலாக அந்த குறியீடையே சேனலுக்கு பேரா வச்சிருக்கான் அப்படின்னாக்கா அப்போ இவன் உண்மையில திமுகவோட ஆதரவாளராக இருக்க முடியும்?
கரெக்டா கட்டுவிட்டா.
நீ எந்த இலவை வேணா சேனல் பேரா வச்சுட்டு போ, அதை பத்திலாம் எங்களுக்கு கவலை கிடையாது. அப்பப்போ திமுகவோட நடுவர்களையும் கொஞ்சம் நக்கி தான் பாரு. இல்லை இப்போ நாங்களே கூட திமுக மேல ஒரு சில குற்றச்சாட்டுகள் வச்சா அதுக்கு இந்த நடுவிரல் நக்கியும் கேமரா சப்பியும் ஏதாவது பதில் சொல்லுவாங்களா? நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன், உதயநிதி யாரு? உன்னைதான்டா நடுவிரல் நக்கி. உதயநிதி யாரு? ஒரு மக்கள் பிரதிநிதி, மக்கள் பார்த்து தேர்ந்தெடுத்த ஒரு எம்எல்ஏ அவர். அதுக்கப்புறமா அவங்களா மினிஸ்டர் ஆக்கிட்டு துணை முதலமைச்சர் கொடுத்தாங்க. ஆயிரம் இருந்தாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட பிரதிநிதி. அந்த மக்கள் பிரதிநிதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி என்னெல்லாம் பேசினாங்கன்னு தெரியுமா உனக்கு? இந்த சுபஸ்ரீ அப்படின்னு ஒரு பொண்ணு பேனர் விழுந்து இறந்து போச்சு குரோம்பேட்டில், தெரியுமா தெரியாதா? அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு வீட்டுக்கு நேராக போய் யார், நம்ம முதலமைச்சர் நேராக போய் இனி பேனர்லாம் வைக்கவே கூடாது, அதை பண்ணக்கூடாது, தனி சட்டம் கொண்டு வருவேன், இனி எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் எந்த அரசியல் கட்சிக்கும் இந்த பேனர்லாம் வைக்கவே கூடாதுன்னு வாய்க்கிலேயே பேசினாங்களா இல்லையா? இல்ல மறந்துருச்சுன்னா சொல்லுங்க, நான் வேணா எடுத்து போடுறேன் வேணா.
குரோம்பேட்டை சேர்ந்த இளம்பெண் சுபஸ்ரீ துரைப்பாக்கம் பல்லாவரம் ரேடியல் சாலையில் இந்த சாலை விபத்தில் பலியானார். குறிப்பாக அதிமுக பிரமுகர் இல்ல திருமண விழா தொடர்பான பேனர் வைத்ததில் அந்த பேனர் சாலை நடுவே சென்டர் முறையில் வைக்கப்பட்டிருந்தது. அது இவர் பயணிக்கும் போது எதிரே விழுந்ததில் இவர் மீது லாரி குடிநீர் செல்ல எடுத்து செல்லும் லாரி ஏறியதில் இவர் பரிதாபமாக உயிரிழந்தார். ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே இது சோகத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு பெரிய கலாச்சாரத்தை தவிர்க்கணும் என்ற அடிப்படையில் இந்த விபத்து அமைஞ்சது.
இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த விஷயம் நடந்துச்சு, சுபஸ்ரீயோட மரணம், அந்த பேனர் விழுந்து இறந்து போச்சு அப்படின்னு ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கூட சரி, இருபத்தஞ்சு வரைக்கும் கூட சரி, நீங்க பேனரே வைக்கிறது இல்லையா? உங்க பேனர் வச்சு அதை நீங்க கொடி கம்பம் வச்சு கீழே விழுந்து ஒருத்தன் இறந்து போனான் தெரியுமா உங்களுக்கு? இப்போ
இங்க பாருங்க ஒரு ஆக்சிடென்ட் ஒண்ணு. இங்க பாருங்க ஒரு ஆள் செத்தே போயிட்டான். ஒரு ஆள் செத்துட்டாங்க. இங்க டிஎம்கே கட்சி வராங்கன்னு சொல்லிட்டு இங்க பாருங்க கொடி தோரணம் கட்டி வீந்து ஒரு ஆள் வீந்து காலி ஆயிட்டாங்க. டிஎம்கேட உதயநிதி வராங்கன்ட்டு. ரொம்ப என்ன பாச்சு, கோழி வீந்துச்சா?
ஆம்புலன்ஸ் போன் அடிப்பா. பாருப்பா தம்பி, பாரு, உட்காரு, தண்ணி விடுற, தண்ணி விடுற, தண்ணி விடுற, தண்ணி விடு.
அதாவது அதிமுக காலத்துல பேனர் வைக்கக்கூடாது, இதெல்லாம் தப்பு அப்படின்னு சுபஸ்ரீ வீட்டுக்கு போனவர் இன்னைக்கு வந்து துணை முதலமைச்சர் வராருன்னு சொன்னோம்னா அங்க கொடி கம்பெல்லாம் வச்சு அது கீழே விழுந்து அதுல ஒருத்தன் பைக்கு ஸ்கிட் ஆகி போய் இறந்து போயிருக்கான். இதுக்கு யாரு பதில் சொல்லுவா? இல்ல நியாயமா பார்த்தா நடுவரல் நக்கியும் கேமரா சப்பியும் தான் பதில் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஒட்டுமொத்த உடன்பிறப்புகளாம் பதில் சொல்லணும். ஆனா இதெல்லாம் கேட்டா பதில் சொல்லுவானுங்களா?
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
சரிடா எல்லாத்தையும் விட்றா, நான் மன்னிச்சிடறேன்டா மொத்தமா. ஒரே ஒரு தமிழ் தாய் வாழ்த்து உங்க முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் பாட தெரியுமாடா? தமிழ் தாய் வாழ்த்து கூட பாட தெரியாத முதல்வர் துணை முதல்வர் இவங்களுக்கு முட்டு கொடுக்குறோமே அசிங்கமா இல்லையாடா நடுவர் நக்கி?
கணமும் அதிசிறந்த திராவிடர் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற
உண்மையிலேயே யார் அந்த எடிட்டர்னு தெரியல, அந்த அளவுக்கு கச்சிதமாக வேலை பார்த்துருக்கான். ஆக்சுவலாக உண்மைங்க, அவன் வச்சு அந்த வடிவேலோட ஃபேஸ் இதெல்லாம் வச்சிருக்கான் பார்த்தீங்களா, அது அப்படியே கச்சிதமாக பொருந்தது பாருங்களேன். இன்னும் ஒரு எடிட் வேற பார்த்தேன், அது என்னன்னாக்கா undertaker spotted அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சரை போட்டிருக்காங்க. உண்மையிலே அது அப்படியே பொருந்ததுன்னா பார்த்துக்கோங்க.
சிறந்த திராவிடர் திருநாடும்.
ஒரு தமிழ் தாய் வாழ்த்து பாட தெரியலன்னா அதை விட அசிங்கம் வேறதா இருக்குமா? இவங்களுக்கு இந்த நாட்டை ஆள இல்லை, இந்த நாட்டில் வாழவே தகுதி இல்லை, இதுல இவங்க நம்மள ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
இதுக்கு முன்னாடியாவது இந்த ஷூட்டிங் பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா? இந்த தேர்தல் பிரச்சாரத்தை வந்து ஷூட்டிங்லேயே முடிச்சிருவாங்க. விளம்பரம் மாடல் அரசு, சாரிமா மாடல் அரசு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்லேயே முடிச்சிருவாங்க. ஏதாவது பண்ணணும், மக்களோட ஒன்றுக்குள்ள ஒன்றா நம்ம இருக்கிறோம் அப்படின்றத காட்டுறதுக்கு இந்த ஒரு சில விளம்பரம் பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா?
நீங்கம்மா
சார் ட்ரிப்ளிகேன் தான் சார், ட்ரிப்ளிகேன் தான் சார்.
என்னம்மா? உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கம்மா.
முன்னாடியாவது ஷூட்டிங்காவது ஒழுங்காக போயிட்டு இருந்தாரு நம்ம முதலமைச்சர். இப்போ அதுக்கும் டூப் போட ஆரம்பிச்சிட்டாங்களாமே. ஷூட்டிங்காவது முன்னாடி ஒழுங்கா பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ அதுக்கும் டூப் போடுறீங்க அப்படின்னாக்கா அப்போ உங்க முதலமைச்சர் என்னத்தான் பண்ணுவாரு கொஞ்சம் கேட்டு சொல்லணும் நடுவர் நக்கி. அதனால கேமரா சப்பியும் சரி நடுவிரல் நக்கியும் சரி போய் உங்க முதுக முதல்ல பாருங்க, அப்புறமா அடுத்த முதுவை நக்கிறதும் சப்புறதும் பார்க்கலாம். இல்ல நீங்க எல்லாரும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டீங்க இந்த கோபி சுதாகருக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டு, ஆனா உங்க முதலமைச்சர் ஏன் ஃபிளைட் மோட்ல இருக்கான்னு கொஞ்சம் கேட்டு சொல்லணும் நடுவர் நக்கி.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான்.
அப்போ உங்க முதல்வருக்கு சமூகத்தை தாண்டி சாதி ஓட்டு ரொம்ப முக்கியம் இல்ல. நாலரை வருஷம் உங்ககிட்ட கொடுத்து நாங்க நாசமா போனதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னும் திமுக ஒரு அஞ்சு வருஷம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நடுவர்களும் நக்கிட்டு இருக்கிறேன்.
உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு, உஜாரு வாங்காசு உஜாரு, உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு.